நன்றி சொல்ல வருகிறார் மணமகனின் தந்தை, எங்கள் மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் விநாயகமூர்த்தி அவர்கள்.
இனிய காலை பொழுதில் எனது மனது பேசுவதற்கு இருக்கிறது. தலைவர் அறிவிப்பிற்கிணங்க நான் ஒரு வார்த்தை பேசுகிறேன். நான் ஒரு சாதாரண திமுகவின் தொண்டன், ஒரு கிளை செயலாளர். ஒரு அண்ணாச்சி மேலே எனக்கு எப்பயும் ரொம்ப மரியாதை உண்டு.
எத்தனை ரோல் எடுக்கிற பொறுத்து இருக்கு.
அதுக்கு காரணம், அவர் எடுத்த கொள்கையெல்லாம் கரெக்டாக இருப்பாங்க.
ஆல்பத்துக்கு ஒரு ரோலுக்கு.
பின்விளைவை பற்றி கவலைப்பட மாட்டாங்க.
ஆமாம்,
மனசில் உள்ளதை பட்டுன்னு சொல்லிடுவார்.
ஆல்பத்தோட சேர்த்து போட்டு கொடுத்துருவோண்ணா நாங்கள்.
அதுதான் எங்களுக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ஆமாம்,
யாருக்கும் வந்து பின்வாங்கவே மாட்டாங்க. முன்வைத்த காலம் அவர் பின்வைப்பதே கிடையாது.
சொல்லு, ஆல்பம் நல்லாயிருக்கும்.
வாழ்க்கையில் வந்து அவர் மாதிரி ஒரு கஷ்டப்பட்ட தலைவனை உலகத்திலேயே நாங்கள் பார்த்தது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவர். அந்த தலைவருடைய பின்னால் நிற்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு. ஒரு சாதாரண தொண்டனுக்கு அவரே சில சிறப்புகள் எனக்கு பல வழிகளில் வழங்கியிருக்கிறார். நான் சில கஷ்டத்தில் இருக்கும் பொழுது எனக்கு ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒருக்க ஃபோன் பண்ணி என்னையும் என் குடும்பத்தையும் விசாரிப்பாங்க. இப்படி ஒரு தலைவன் உலகத்துல பார்க்கறது ரொம்ப அரிது.
ஆ சொல்லுங்கண்ணா.
வேற என்ன வேணும்? மந்திரி வேணுமா, எம்எல்ஏ பதவி வேணுமா, அது வேணுமா? ஒரு சாதாரண ஒரு தொண்டனை வந்து அவங்க அந்த மாதிரி ஒரு கூப்பிட்டு ஒரு ஃபோனில் கூப்பிட்டு விசாரிக்கிறது எந்த கட்சியிலையும் அப்படி ஒரு கிடைக்காது. இது ஒண்ணுதான் இந்த மறுமலர்ச்சி திமுக கிடைச்ச தொண்டனுக்கு உள்ள பொக்கிஷம். அதனாலதான் நாங்க தொண்டலால் உருவாக்கப்பட்ட கட்சி இது.
அதே தான்.
எங்க தலைவரை அதான் சொல்லுவாங்க, உங்களால் உருவாக்கப்பட்ட கட்சி, உங்களால் தான் இந்த அளவுக்கு நான் இருக்கிறேன் அப்படிம்பாங்க. அப்படிப்பட்ட தலைவர் என் பையனுக்கு என்ன ஏற்பாடுகள் நடக்கின்றன, பொண்ணு பார்த்துட்டீங்களா அப்படின்னு ஆலங்குளம் உண்ணாவிரதத்துக்கு வரும்போது கேட்டாங்க. இந்த மாதிரி சிவகாசியில இந்த மாதிரி ஒரு அலையன்ஸ் பார்த்துருக்கேன் அண்ணாச்சி, அந்த பொண்ணு பிஇ முடிச்சுட்டு இந்தியன் பேங்க்ல எல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து விட்டாது. ஆனா எந்த விதமான நிச்சயார்த்தம் பண்ணவில்லை, தேதி பார்க்கவில்லை, எதுவுமே இன்னும் முடிவுக்கு வந்தாலும் கூட எந்த விதமான நிகழ்ச்சி நடக்கவில்லை என்று சொன்னேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. உங்கள் ஊரில் அருகிலேயே அந்த பொண்ணை நீங்கள் பார்த்ததற்கு எனது மனது ரொம்ப சந்தோஷப்படுகிறது. நான் திருமணத்திற்கு நாள் குறிக்கட்டுமா என்று கேட்டார். தாராளமாக நீங்கள் ஒரு நாளை சொல்லுங்கள், நான் அந்த நாளை ஒரு முடிவு செய்கிறேன் என்று மே பதினாலும் மே பதினஞ்சும் நன்றாக இருக்கின்றன, அன்றே உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணத்துக்கு ஏற்பாடு செய்யுங்கள், ஒரு பெரிய மண்டபமாக குமாரசாமி நாடார் மண்டபத்தில் நிகழ்த்துவதற்கு ஒரு ஏற்பாடு செய்யுங்கள் என்று சொன்னார்கள். குறுகிய காலமாக இருக்கின்றது, மண்டபம் கிடைப்பது ரொம்ப கஷ்டம், இருந்தாலும் முயற்சி செய்கிறேன் என்று கூறினேன். இல்லை, எனக்கு என்னமோ என் மனசுல படுது, நீங்க போய் முயற்சி செய்யுங்க, அந்த மண்டபம் உறுதியாக கிடைக்கும் அப்படின்னாங்க. அன்னைக்கு நான் காரில் பேசிட்டு வரும்போது அவர்கள் சொன்ன மாதிரியே அந்த மண்டபம் வந்து கிடைச்சது. இந்த மண்டபம் மே பதினாலு. உடனே அவர்களை தொடர்பு கொண்டு நேதாஜி விழாவுக்கு வந்து அன்னைக்கு பாளையங்கோட்டைக்கு வர்றதாக இருந்தாங்க. அவங்க ஏதோ சென்னைக்கு போயிருந்தாங்க. நான் உடனே அந்த ஓட்டுநரிடம் தகவல் சொல்லி, இந்த மாதிரி திருமணம் முடிவாகிவிட்டன, தலைவரிடம் சொல்லிவிடுங்கள் அந்த தேதியை என்று சொன்னவுடன் அதை முடிவு செய்து என்னிடம் நேரடியாக அந்த திருமணத்தை தேதியை உறுதிப்படுத்தினார். இதெல்லாம் ஒரு தலைவன் வந்து செய்ய வேண்டிய வேலை கிடையாது. அப்படிப்பட்ட தலைவன் இந்த தலைவர். ரெண்டாவது வந்து இந்த திருமணத்துல அவங்க குடும்பத்தோடு வந்து இன்னைக்கு என்னுடைய குழந்தையா உங்க ஐயா அந்த திருமாங்கலத்தை எடுத்து கொடுத்தது என் வாழ்நாளில் எனக்கு கிடைக்கக்கூடாத ஒரு பொக்கிஷம். நான் என்றும் அவங்களுக்கு நன்றியா இருப்பேன். எந்த பிரச்சனை இருந்தாலும் குடும்பத்தை நான் ரொம்ப அவரை வந்து ரசிப்பேன். அவர் குடும்பத்துல நானும் பங்கு கொள்ள நினைப்பேன். அவர் பதவியில் இருக்கும்போது செய்யும் போது நான் எந்த உதவியும் கேட்டது கிடையாது. எனக்குன்னு நான் ஏதோ இது வேணும் அது வேணும்னு கிடையாது. ஆனா மற்றவங்களுக்கு நான் கேட்டு போய் அவர்கிட்ட முயற்சி செய்து அதை ரொம்ப போராடி வாங்கியிருக்கேன். எந்த வழியிலாவது போராடி இது வேணும், இதை செஞ்சு கொடுங்க, இதை பண்ணி கொடுங்க அப்படின்னு எனக்கு தெரிய நிறைய ஒரு ஏழு எட்டு பேருக்கு அவங்க பண்ணியிருக்கிறாங்க. அவங்க டாக்டர் தமிழ்மணியுடைய குழந்தைக்கு அந்த டாக்டர் சீட்டு கூட அவர் நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு முயற்சி செய்தோம். முயற்சி செய்த உடனே அதை உடனே கொடுத்துட்டாங்க. அப்படி எத்தனையோ சொல்லிக்கிட்டே போகலாம் நாங்கள். ஆனா எனக்குன்னு நான் எதுவுமே அவர்கிட்ட கேட்கறது கிடையாது. எனக்குன்னு இதை பண்ணி கொடுங்க, எனக்குன்னு செஞ்சு கொடுங்க, என் குழந்தைக்கு இதை பண்ணி கொடுங்க, என் குழந்தைக்கு இந்த வேலை வாய்ப்பு செஞ்சு கொடுங்க. நான் ஒரு நாள் கூட அந்த என் குழந்தையை வந்து அவர்கிட்ட அறிமுகப்படுத்தியது கிடையாது. அறிமுகப்படுத்தக்கூடாது என்ற எண்ணம் இல்லை. அவர்கள் மேல் அளவற்ற ஒரு பண்பு இருக்கிறதுனால நாம் எந்த வழியிலும் அவருக்கு ஒரு பாரமாக ஒரு இடைஞ்சலாக நாம் இருந்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் இருப்பேன். வேற எந்த எண்ணமும் இருக்காது. ஆனா என்னுடைய பையன்கள் வந்து அவங்க மேல என்னுடைய குறும்பு கூட பட்டது கிடையாது. பேச்சு கூட ஏதோ சத்தத்தை போட்டு இந்த கையால அவங்க அடிச்சதே கிடையாது. அது காரணம் வந்து என்னன்னா, என்னுடைய துணைவியார் தான் அவங்க இந்த அளவுக்கு படிச்சு மேல வரதுக்கு வாய்ப்பா இருந்தாங்க. அவங்க தான் அதை வந்து முழுமையா எடுத்துக்கிட்டாங்க. என்னோட முழுக்க முழுக்க ரெண்டு பேரும் படித்ததுக்கு காரணமே என்னுடைய துணைவியார் தான். அப்படிப்பட்ட அந்த துணைவியார் நான் அவனே அரசியல் அது இது பிஸ்னஸ் அப்படின்னு போயிடுவேன். வீடை பத்தியே கவலைப்பட மாட்டேன், அந்த அளவுக்கு இருப்பேன். ஆனா இவங்க ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு செஞ்சு படிக்க வச்சது என்னுடைய துணைவியார் தான். இந்த அளவுக்கு இவங்க வளர்ந்துருக்கிறாங்கன்னா அதற்கு முழு காரணம் என்னுடைய துணைவியார் தான். அப்படிப்பட்ட இரண்டு பையன்களும் எனக்கு கிடைத்த பெரிய பொக்கிஷமாக நான் கருதுறேன். அதே போல என்னுடைய சொந்தங்கள், என்னுடைய மைத்துனர்கள், என்னுடைய உடன்பிறப்புகள், எங்க குடும்பம் ஒரு பெரிய குடும்பம். எப்படி பொதுச் செயலாளர் ஒரு கூட்டு குடும்பம் போல எப்படி சொந்தங்கள் எல்லாம் அரவணைத்துக் கொள்வாரோ அதே போல் நானும் என்னுடைய சொந்தங்கள் எல்லாம் அரவணைத்துக் கொள்வேன். ஏனென்றால் எனக்கு சிறு வயதிலேயே தாயும் தந்தையும் இல்லாமல் நாங்கள் வளர்ந்தோம். எனக்கு கல்யாணம் முடிக்கும் போது கூட எனக்கு தாயும் கிடையாது, தகப்பனும் கிடையாது. எங்க அண்ணாச்சி தான், எங்க குடும்பம் தான், எங்க மைத்துனர் தான். இன்னைக்கு என் சொந்தம் பூரா என்னை அரவணைச்சுக்கிடுவாங்க. என் மனைவி வழி, என்னுடைய வழி, என்னுடைய தாய்மாமன் பிள்ளைகள், பத்து பிள்ளைகள், அந்த பத்து பேரை எங்களை அரவணைச்சுக்கிடுவாங்க. இவ்வளவு உயர்ந்ததுக்கு காரணமே பொருளாதாரத்துல என்னுடைய தாய்மாமன் தான் ரோல் மாடல். அழகுத்தேவருங்கிற மகாசுவ தலைவர், பெரிய பிசினஸ் மேன், அவர் தான் எனக்கு சில தைரியங்களை கொடுத்தார். முன்வைத்த காலை பின் வைக்காதே, யாருக்காகவும் பின் வைக்காதே, முயற்சி செய், உறுதியாக ஒரு நாள் பலன் கிடைக்கும் என்று சிறு வயதிலேயே என்னை தட்டி கொடுத்து ஒரு தைரியம் கொடுத்து வளர்த்த அப்படிப்பட்ட ஒரு தாய்மாமன். அந்த தாய்மாமனுக்கு பத்து குழந்தைகள். அவர்களெல்லாம் இந்த நிகழ்ச்சியில கலந்துருக்காங்க. வெளிநாட்டில இருந்து வந்திருக்கிறாங்க. பூரா ஃபாரின், பஹ்ரைன், நியூசிலாந்து, இப்படி எல்லா இடத்துலையும் வந்திருக்கிறாங்க. இவங்களெல்லாம் என்னுடைய சொந்தங்கள். நீங்க நான் எப்படி இருக்கா அது போல நீங்க அப்படி இருக்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா உங்க குடும்பமும் நீங்க அரவணைச்சுக்கிட்டு எல்லாத்தையும் இருப்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவருடைய குடும்பம் மாதிரி நம்ம குடும்பம் இருக்குன்னு நான் ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்கிறேன். என்னுடைய அத்தை, என்னுடைய அப்பாவுடைய தங்கச்சி அத்தை பொண்ணை நான் கட்டியிருக்கிறேன். அந்த அத்தையும் வந்திருக்கிறார்கள். என் தாய்மாமனுடைய துணைவியார் அவங்களும் இங்க வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து தொண்ணூறு வயசு, எண்பத்தி நாலு வயசு, தொண்ணூறு வயசு ஆகுது. அவங்களெல்லாம் அரவணைச்சுக்கிடுவோம், நாங்களும் அரவணைச்சுக்கிடுவோம். வளர்ந்த இடத்தை என்னைக்கு நன்றியோடு நாங்கள் நடந்து கொள்வோம். பொதுச் செயலாளர் அவர்களுக்கு என்றென்றும் நான் நன்றி கடன்பட்டவனாக இருப்பேன் என்று கூறி, அதே போல கே கே சரணாச்சி நான் உறுதியாக சொல்லணும், இந்த வாழ்க்கையில் அவர் மறக்க முடியாத ஒரு ஆள். நாங்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணியாக இருக்கும் பொழுது மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு ஞாபகம் இருக்குதோ இல்லையோ, லாஸ்டாக கடைசியாக ராஜபாளையம் வந்தாங்க. அதாவது தேர்தலை புறப்படுத்தி தேர்தலை துவக்கி வைக்கிறது. எல்லா ஊர்லையும் வந்து பார்க்கும்போது எங்கேயுமே அந்த பொருளாதாரம் சில சூழ்நிலைகள் இருக்கிறதுனால ஒரு நாலஞ்சு நாள் பொறுக்கணும் அப்படிங்கிறதுக்கு சொல்லிட்டாங்க. அப்ப இதே ஐபியில வந்து கேட்கும் போது எங்க மாவட்ட செயலாளர் ஆர்எம்எஸ் அவர்கள் அவங்க கூட்டிக் கொண்டு வரும்போது இதே தனுஷ்கோடி அண்ணாச்சி எல்லாருமே இருந்தாங்க. அப்ப எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது ஒரு ஆளை கேட்கும்போது எங்க மாவட்ட செயலாளர் அவருக்கு நல்லா சில விஷயங்களை சொல்லிட்டு வந்திருக்காரு. ராஜபாளையம் ஒரு வித்தியாசமாக இருக்குமா, நீங்க அங்க போன உடனே தேர்தல் வரைக்கும் ரெடி ஆயிடுவாங்க, அதை பத்தி எதையும் கவலைப்பட மாட்டாங்க அப்படின்னு சொன்னா சொல்லிக்கிட்டே அதை வந்திருக்கிறாங்க. வந்து கேட்டாங்க, என்ன தம்பி காலைல விநாயகர் விநாயகமூர்த்தி அழகா பேர சொல்லுவாங்க, என்ன விநாயகமூர்த்தி காலைல தேர்தல் பணியை செஞ்சிடலாமா இந்த ஆட்டோ அது இது மற்ற இதெல்லாம் உங்க ஊர்ல இருக்காங்க, இயக்க முடியுமான்னு கேட்டாங்க. அண்ணாச்சி சொல்லிட்டேன்னா உடனே இயக்குறோம் அப்படின்னு சொன்னேன். உடனே என்ன செஞ்சாங்கன்னா, அப்போ வந்து விபிஆர் அவர்கள் லோக்கல் எம்எல்ஏ, அண்ணாச்சி தனுஷ்கோடி அவர்களும் சேர்மனா இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு கேட்டாங்க, என்னையா அவர் இயக்கணுங்கிறாரு, நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு. தாராளமாக அவர் இயக்க அதுல எந்த விதமான கவலை கிடையாது, நாங்கள் பொறுப்பில் இருந்தாலும் அவர் இயக்கிறதை பற்றி கவலை கிடையாது. உடனே கே கே சார் அவர்கள் தாராளமாக நீங்க இயக்குங்கிறது. ஆனா அவங்க தான் அந்த அணிக்கு தலைமை கூட திராவிட முன்னேற்ற கழகம் தான். இருந்தாலும் அந்த வாய்ப்பை நீங்க தாராளமாக செய்ய விநாயகமூர்த்தி, எனக்கு இப்படி ஆளு தான் வேணும். ஏன்னா அவர் அந்த மாதிரி தான் அவர் இருப்பார். அவருக்கு எப்ப பார்த்தாலும் ஓடிக்கிட்டே இருக்கணும், வேகமாவே இருக்கணும். எவன் ஓடுறான்னு அவனை தூக்கிட்டு அவர் ஓடப்படுறாரு. அப்படிப்பட்ட ஒரு கே கே சார். அந்த அண்ணாச்சி எங்க கூட பார்த்தாலும் என்னுடைய பேரை கூப்பிட்டு அங்க விநாயகமூர்த்தி சௌரியமா இருப்பாங்களா அப்படின்னு கேட்பாங்க. நான் ஒரு இல்லத்துக்கு பத்திரிகை கொடுக்கும்போது அவர் இல்லை, அவர் குலதெய்வ கோயிலுக்கு வந்து பத்திரிகை ஏதோ இது போய் சாமி கும்பிட போயிட்டாங்க. நான் போயிருந்தேன். உட்கார சொல்லுங்க, ஒரு அரை மணி நேரம் நான் வந்துடுறேன் அப்படின்னாங்க. நாங்கள் நிறைய பத்திரிகை கொடுக்க வேண்டி இருந்ததுனால நான் அரை மணி நேரம் உட்கார்ந்து பார்த்தேன், வர லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் அண்ணா கிட்ட சொல்லிருங்க, நான் இது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இருந்தாலும் ஒரு சாதாரண ஒரு மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் கூட, நான் பெரிய மாவட்ட செயலாளர் கிடையாது, ஒரு பெரிய பொறுப்பு இருந்தாலும் கூட இல்லைனாலும் கூட அவர்களுக்கு கலந்து கொண்டதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. அதேபோல் சிபிஎம் மாவட்ட செயலாளர் அர்ஜுனன் அவர்கள், அவர்களும் நான் போய் நேரடியாக கொடுக்கும் பொழுது கட்டாயமாக நீங்கள் உங்கள் குடும்பம் எங்களுக்கு நிறைய கடமைப்பட்டது, அந்த கடமைக்கு இது ஒரு பரிகாரம், நாங்கள் உறுதியாக கலந்து கொள்வோம் என்று அவர்களும் வந்திருக்கிறாங்க. அதே போல மாற்றுக் கட்சி நண்பர்கள்லாம் பாமக, காங்கிரஸ், அதிமுக நண்பர்களும் இதில் இருக்கிறாங்க, திமுக நண்பர்களும் நிறைய இருக்கிறாங்க, பாட்டாளி மக்கள் கட்சி நண்பர், எல்லா கட்சி நண்பர்களும் இருக்கிறாங்க. எல்லா கட்சிக்கும் நாங்கள் பணம், நாங்கள் வந்து எங்களுடைய பொதுச் செயலாளர் தான். அது காரணம் எங்கள் பொதுச் செயலாளர் தான். அத்துணைக்கு காரணம் எங்களுக்கு பொதுச் செயலாளர். வாய்ப்பெல்லாம் கிடைக்கிறது பொதுச் செயலாளர் தான். பொதுச் செயலாளரோட இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்காரு. அதுக்கு காரணம் அவருடைய அணுகுமுறை. அவர் அணுகுற முறை மாதிரியே நாங்களும் அணுகுவோம். அதே போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் கூட்டணி வைக்கும் போது அந்த சந்திரா என்ற எம்எல்ஏக்கு நாங்க தான் எல்லாத்துலயும் நாங்க தான். அதிமுககாரங்க எத்தனை இருந்தாலும் எங்க கூட தான் வந்து பணி செய்வாங்க. நாங்க தான் அந்த பைனான்ஸ், அந்த பொருளாதாரம், அந்த இதெல்லாம் எடுத்து நாங்க தான் இயக்குவோம். இருந்தாலும் அவங்க தான் வேட்பாளர். அந்த வாய்ப்பெல்லாம் எங்களுக்கு கொடுத்தாங்க. அதுக்கு காரணம் நே- நாணயமாக நடந்து கொள்வோம், நேர்மையாக இருப்போம், கொடுத்த பணத்தை மிச்சப்படுத்தி அவங்களுக்கு கொடுத்துருவோம். அதுக்கு காரணம் என் தொண்டன் அப்படி இருப்பான். ஒரு தொண்டை கூட என்ன சாப்பிட மாட்டான், செய்ய மாட்டான், டீ குடிச்சுக்கிட்டு எங்க கூட சேர்ந்து பணி செய்வாங்க. அப்படிப்பட்ட மறுமலர்ச்சி திமுக தொண்டர்கள். அதனாலதான் இந்த கட்சி இவ்வளவு பல பிரச்சனைகளை சந்தித்தாலும் கூட இன்னும் நிமிர்ந்து நிற்பதற்கு காரணமே மறுமலர்ச்சி திமுக. அந்த தொண்டனால் தான், என்னுடைய தலைவன் வழித்தொண்டனால் தான் என்று தெரிவித்துக் கொண்டு அத்துணை பேர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிறைவாக மணமக்களுக்கு வாழ்நெறி காட்டி வாழ்த்துரை வழங்க வருகிறார் மணவிழாவை நடத்தி வைத்த மக்கள் தலைவர், திராவிட இயக்கத்தின் கூம்பி போன காம்புகளில் கூட பூக்களை பூக்க வைக்கப் போகின்ற புது வசந்தம். இந்த அரங்கம் எந்த பெருமகனார் பெயரில் அமைந்திருக்கிறதோ அந்த பெருமகனாருக்கு தபால் தலை வெளியிட்டதன் மூலம் வடக்கை தெற்கு வணங்கிய காலம் போய் இதோ தெற்கை வடக்கு வணங்குகிற அதிசயத்தை அரங்கேற்றிய எங்கள் லட்சிய தலைவர்.
மகிழ்ச்சி அலைமோதுகிற ராஜபாளையம் நகரத்துக்கே பெருமை சேர்க்கின்ற மாபெரும் தலைவர் பி எஸ் குமாரசாமி ராஜா அவர்களின் பெயராலே அமைந்திருக்கின்ற இந்த எழில்மிகு திருமண மண்டபத்தில் என் ஆருயிர் தம்பி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் லட்சிய வைரமணியாக நான் மதிக்கின்ற இளவல் விருதுநகர் மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர் விநாயகமூர்த்தி அவர்களின் தலைமகனின் திருமண விழாவுக்கு தலைமையேற்றிருக்கின்ற விருதுநகர் மாவட்ட மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் எனது அருயிர் சகோதரர் ஆர் எம் எஸ் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் விருதுநகர் மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பேரன்புக்குரிய என் இனிய சகோதரர் K K S S R அவர்களே, நிகழ்ச்சிக்கு முன்னிலை ஏற்றிருக்கின்ற அன்புமிகு ஏடிஆர் ரங்கராஜன், டாக்டர் தமிழ்மணி, மாவட்ட நிர்வாகிகளான தமிழையா நாராயணசாமி, குமரேசன், கோதண்டராமன், லட்சுமணன், மாவட்ட மாணவரணி மதியழகன், நரிக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் மாரி.